சுட்ட இடம் மின்னலா? ஒரு நாள் தென்னிந்திய கிராமத்தில் விவசாயி கணேசன் வாழ்ந்தார். எல்லோரும் விரும்பும் நேர்மையான மனிதர். ஒரு முறை தண்ணீர் பம்பை இயக்கியபோது தவறாக மின் கம்பத்தை தொட்டார். உடனே மின்சாரம் தாக்கியது. சிறிய காயம் ஏற்பட்டது. அதற்குப் பிறகு கணேசன் மின் கம்பத்தை கண்டாலே பயப்படுவார். தொட்டால் மீண்டும் தாக்கிவிடும் என்ற பயம் மனதில் பதிந்துவிட்டது. ஒரு நாள் அவரது மகன் வீட்டின் முன்னால் பட்டாசு வெடிக்க முயன்றான். மின் கம்பம் இல்லை என்றாலும் சத்தம் கேட்டவுடன் கணேசன் ஓடிப்போய் மகனைத் தடுத்து நின்றார். அது சும்மா பட்டாசுதான் அப்பா என்று மகன் சிரித்தான். அப்போது பக்கத்து வீட்டார் சிரித்து தீக்காய்ந்தவன் சுடுகாடுக்கும் பயப்படும் என்ற பழமொழியை சொல்லி நகைத்தனர். மோரல்: பழைய அனுபவங்கள் பயத்தை உருவாக்கலாம். ஆனால் அச்சம் உண்மையையோ சந்தர்ப்பத்தையோ புரிந்து கொள்ள தடையாக வேண்டாம். பழமொழி: தீக்காய்ந்தவன் சுடுகாடுக்கும் பயப்படும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.